ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஓம் நம சிவாய.
உலகமே எதிர்த்து நின்று வீழ்த்தினாலும் பீனிக்ஸ் பறவையாக மீண்டு எழுந்து போராடும் சிம்ம ராசி நண்பர்களே, தோழிகளே, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, கடந்த காலம் உங்களுக்கு சவாலான காலகட்டமாக இருந்திருக்கும். வாழ்வா சாவா என்கிற போராட்டத்தை கொடுத்திருக்கும். எதிர்பாராத செலவுகள், பண விரயம் அதிகரித்திருக்கும். குறிக்கோள் இல்லாமல் அலைந்திருப்பீர்கள். பலனற்ற பயணங்கள் போன்றவை நிறைய ஏற்பட்டிருக்கும். கௌரவக் குறைவு, சமூகத்தில் கெட்ட பெயர், கௌரவ இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். மனக்கவலை, உடல்நலக் கோளாறுகள், மனச்சோர்வு, உறவுகளில் சிக்கல் போன்றவை வந்திருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கர்மா உள்ளதோ அந்த அளவுக்கு வீண் விரயங்களை ஏற்படுத்தியிருக்கும். இல்லையேல் தேவையில்லாத வருமானத்திற்கு மீறிய செலவுகள் தானாக வந்திருக்கும். சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விரயங்களை உருவாக்கியிருக்கும். மன உளைச்சலையும் நிம்மதியில்லாததையும் செய்திருக்கும். இதன் மூலம் கடனும் உருவாகிவிட்டிருக்கும். ஆரோக்கியம் மற்றும் தொழிலில் பாதிப்புகள் உருவாகியிருக்கும். வாகனங்கள் பழுதடைதல், விபத்துகள் ஏற்படுத்தி மருத்துவ செலவுகள், வம்பு வழக்கு உருவாக்கி வக்கீல் செலவு போன்ற தேவையே இல்லாத செலவுகளைத்தான் கொடுத்திருக்கும். உங்களுக்கு வரும் வருமானத்தை குறைத்து அல்லது வருமானமே இல்லாத நிலையை உருவாக்கி செலவுகளை இழுத்துவிட்டு உங்களை பலவித இன்னல்களுக்கு ஆளாக்கியிருக்கும். வாழ்வா சாவா போராட்டத்தில் இருக்கிறீர்கள் உறவுகளே. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் காலத்திடம், இந்த பிரபஞ்சத்திடம், இந்த கிரகங்களிடம் மருந்திருக்கிறது. தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. இதுபோன்று நம்மை உற்சாகப்படுத்தும் பல வரிகளை நாம் கேட்டிருப்போம். கேட்கும்போது பெரிய ஆறுதலாகவும் தைரியமாகவும் இருக்கும். சாதித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கும்போது மனம் தளர்ந்து துவண்டு விடுவதுண்டு. இப்படித்தான் துவண்டு போயிருக்கிறீர்கள். போதும், உங்கள் துன்பத்துக்கு துயரத்துக்கு விஷம் கொடுத்து கொன்று புதையுங்கள். உங்கள் கனவுகளுக்கு ஆசைகளுக்கு விடுதலை கொடுங்கள். எப்படி தெரியுமா? இந்த வீடியோவை கவனமாக கேளுங்கள், முழுமையாக கேளுங்கள். தடையை உடைத்து மீண்டு எழப் போறீங்க. உங்களது உரிமைகளை மீட்கப் போறீங்க. ஜனவரி பதினைந்துக்கு பிறகு சிங்க நடை போடப் போறீங்க. கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலைகளை தூக்கி போடுங்கள். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். இந்த வக்ர நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கம் முதல் ஜூன் வரை குரு பகவான் இருப்பார். அதன்பின் ஜூன் இரண்டாம் தேதி குரு பகவான் தனது உச்சராசியான கடகராசிக்குள் நுழைவார். கடகராசிக்கு குரு பகவான் செல்வதால் விபரீத ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையிலும் தெரியும். குறிப்பாக நீங்கள் இந்த யோகத்தால் சிறப்பான பலன்களை பெறப்போறீங்க.
அதுவும் நிதிநிலையில் எதிர்பாராத அளவில் உயர்வை காண போறீங்க. மேலும் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இப்போது குரு பகவானால் உருவாகும் விபரீத ராஜயோகத்தால் பெரிய அதிர்ஷ்டம் பெறப் போறீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்ம ராசிக்காரர்களை அஷ்டம சனி ஆட்டிப் படைக்கப் போகுது. இருந்தாலும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சவாலான காலமாகவும் அதே சமயம் பல படிப்பினைகளை தரும் ஆண்டாகவும் அமைய இருக்கிறது. இந்த ஆண்டு அஷ்டம சனி காலம் என்பதால் கிரகங்களின் நிலையை அறிந்து அதற்கேற்ப திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதாரத்தில் வளர்ச்சி, தனவரவு, வீட்டில் சுப விசேஷங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் உருவாகும். புதிய வாய்ப்புகள் கைகூடும். உங்களை ஏளனமாக நினைத்தவர்கள் உங்கள் திறமைகளைக் கண்டு வாயடைத்து போவார்கள். சவாலான காரியங்களையும் எளிதாக செய்து முடித்து வெற்றி வாகை சூடுவீர்கள். சிம்ம ராசி அல்லது லக்கினம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். யாரோ ஒருவர் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். திருமணத்துக்கான யோகம் உண்டாகும். விட்டுப்போன நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரிவுகள் நிவர்த்தியாகும். அழகு, ஆடம்பரம் நன்றாக இருக்கும். எல்லா விஷயத்திலும் நேர்மையாக நின்று காரியத்தை முடிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஆறாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இணைவு இருப்பது வயிறு உபாதைகள், கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்யும். வேலையில் உங்களிடம் போட்டி போடுவதற்கு ஆளே இருக்க மாட்டார்கள். எந்த வழக்கு நடந்தாலும் அதில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். அசாத்தியமான வெற்றியும் சந்தோஷமும் ஏற்படும். நினைத்த காரியங்கள் நடக்கும். வியாபார உத்திகளை கடைபிடிப்பீர்கள். அதில் வெற்றி பெறுவீர்கள். முடி, கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளது. யாருக்கும் கடன் கொடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். இரத்தபந்த உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். துணை விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், சகவாசங்கள் போன்ற விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். முப்பத்தாறு வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை அதீத கவனமாக இருக்க வேண்டும். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது நல்லது. கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மனம் விட்டு பேசி இணக்கத்துடன் செல்வது நன்மை பயக்கும். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். முதுகுத்தண்டுவடம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனம் தேவை. கூட்டாளிகள், தொழிலமைப்பு, அரசு துறையினர், அரசியல்வாதிகளுக்கு நிம்மதியற்ற தன்மை காணப்படும். பொறுமையாக இருந்து வருவது பல விஷயங்களில் மாற்றத்தை தரும். வியாபாரத்தில் தேவையில்லாத சிக்கல்களை தவிர்த்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முருகர் வழிபாடு நன்மையை தரும். ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமான பனிரெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கப் போகிறார். சந்திரன் தன்னுடைய கடக ராசியில் ஆட்சி வீட்டில் அமர்கிறார். சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை நிறைவு செய்வார்.
கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில் அமர்ந்திருக்கின்றனர். மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்துள்ளது. கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றனர். மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒன்று முதல் பதினைந்தாம் தேதி வரையிலான நாட்களில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் பெற்றோர் பெரியோருடன் இணக்கமாக இருப்பது நல்லது. காதல், துணை, முதலாளிகள், மேலதிகாரிகளிடமும் பொறுமை நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இருபத்தி நான்கு வயதை கடந்த சிம்ம ராசியினர் கால், பாதம், முதுகு போன்ற விஷயங்களில் ஏற்படும் பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தினம்தோறும் உடற்பயிற்சியை கடைபிடிப்பது நல்லது. எட்டாம் இடத்தில் சனி இருப்பதால் தேவையில்லாமல் கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. சிறிய கோபமும் பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடும். நல்ல நட்பையோ உறவையோ இழக்கும் சூழல் ஏற்படும் என்பதால் இணக்கமாக செல்வது நல்லது. கோபப்பட்டு பேசினால் மீண்டும் சேராத வகையில் உறவுகள் பிரியும் நிலை உள்ளது. அரசுத்துறை, அரசியல்வாதிகள் அற்புதமான முன்னேற்றத்தை பெறுவீர்கள். மனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே பரிபூரணமாக நீங்கும். பதவி உயர்வில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணம் என எல்லாவித பயணங்களும் அற்புதமான அமைப்பையும் சந்தோஷமான சூழ்நிலையையும் பெற்றுத்தரும். சிம்மராசியினருக்கு தொழில் ரீதியாக நிறைய விஷயங்கள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். வியாபாரத்திலிருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் உண்டாகும். விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். சிம்ம ராசியினருக்கு சூரிய பகவான் வலிமையாக இருந்தால் எல்லா விஷயங்களும் நன்றாக இருக்கும். ராசியில் ஏற்கனவே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். எந்த ஒரு வம்பு வழக்குகளுக்கும் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நன்மையை தரும். நவம்பர் மாதம் வரை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதால் ஏதோ ஒரு கோபம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் கூட இருப்பவர்கள் அதற்கு எதிராக செய்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் சொந்த விஷயத்தில் கூட மற்றவர்களின் நண்பர்களின் தலையீடு இருக்கும். இதனை ஏற்க மறுத்தாலும் உங்கள் பிரச்சனை ஏற்படும். ஆறில் சூரியன் செவ்வாய் இருக்கும் இந்த காலகட்டத்தில் சர்வீஸ் துறைகளில் இருப்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் பயப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கும் எதிரிகள் அழியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் ராகுவும் புதனும் இருக்கின்றனர். இந்த ராகு புதன் சேர்க்கையால் உங்களை சந்திக்கக்கூடியவர்கள் நிறைய பேசக்கூடிய சூழல் ஏற்படும். ஏழில் புதன் இருக்கும்போது குடும்பத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நடக்கும். உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு பெரிய எதிர்பார்ப்புகள், ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும்.
ஆறில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கும்போது சர்க்கரை தொடர்பான பாதிப்பு, உடம்பில் சிறு சிறு பாதிப்பு, நெருப்பு தழும்பு, காயம் ஏற்படும் பாதிப்பு போன்றவை ஏற்படும். பதினொன்றில் குரு இருப்பதால் நல்ல பண வருமானம் ஏற்படும். பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். வங்கி இருப்பை பார்த்து மன மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடுகளுக்குச் சென்று கல்வி பயிலும் யோகம் உண்டாகும். திருப்போரூர் கந்தசுவாமியை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்.
அதனா இருநூறு சதவீதம் உறுதியா சொல்கிறேன், ஜனவரி பதினைந்துக்கு பிறகு சிங்க நடை போட போறீங்க. கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலைகளை தூக்கி போடுங்கள். அடைய வேண்டும் என்ற நோக்கம், ஆனால் அரவணைக்கும் சோம்பல். தவிர்த்துவிட்ட நேரம் தலை தூக்கும் பாரம். அதை கடந்துவிட என்ன, அது கட்டியணைக்குது என்ன? மனம் தளர்ந்து நிற்க மண்டியிடும் என் ஆசைகள். இந்த வரிகளைப் போன்றுதான் தன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும், தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அனைவரும் பல முயற்சிகளை மேற்கொள்வர். ஆனாலும் தடைகளும் சோம்பல்களும் தோல்விகளும் நம்மை முடக்கிப் போட்டு நமது ஆசைகள் நிராசைகளாக போய்விடுகிறது. முயற்சிகள் என்றும் வளர்ச்சிகளே. முதல் முறை முயற்சிக்கும்போது அனுபவம் ஒன்றை கற்றுத்தரும். இரண்டாவது முறை முயற்சிக்கும்போது முன் அனுபவத்தோடு மற்றொன்றை கற்றுக்கொள்வோம். இதுபோன்று நாம் அனைத்தையும் கற்றால் வெற்றி நிச்சயமே. மனம் தளரும்போது நமக்கு ஆறுதலாக இருக்க வேண்டியது நாம்தான். தோல்விகள் இல்லையேல் வெற்றியே கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை பின்னடைவு வந்தாலும் என்னால் முடியும் என்ற மந்திரத்தை நீங்களே உங்களிடம் கூறுங்கள். உன்னால் முடியும் என்று பிறர் கூறுவதை விட என்னால் முடியும் என நீங்கள் நினைப்பதே அதிக ஊக்கமளிக்கும். அந்த மந்திரமே உங்களை வெற்றியின் பாதையில் கொண்டு சேர்க்கும். வாழ்க்கை என்பது அனைவருக்கும் போராட்டம்தான். அதிக மதிப்புள்ளவை எதுவும் எளிதில் கிடைத்துவிடாது. கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு நமக்கு புரியாது. எனவே நமது இலக்கு மதிப்பு மிக்கது. அதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் போராடித்தான் ஆக வேண்டும். இங்கு போராட்டம் என்பது முயற்சியே. எத்தனைக்கத்தனை பின்னடைவுகளை சந்திக்கின்றோமோ அத்தனைக்கத்தனை அனுபவங்கள் பெற்று நமது குறிக்கோளை அடைவோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிமிடத்திலிருந்து உங்கள் வாழ்வில் குரு பகவான் ஒளியேற்றுவார். இனி நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.